செல்வ வளம் பெருக்கும் தீபாவளி திருநாள் ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜை. லட்சுமி குபேர பூஜை என்பது குடும்பத்தின் செல்வ செழிப்பு மற்றும் நிலைத்த செல்வம் பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு பூஜையாகும். இந்த பூஜை பொதுவாக தீபத் திருநாளாம் தீபாவளி பண்டிகை அன்றோ அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை தினங்களில் செய்யப்படுகிறது. இந்த பூஜையில் செல்வத்தின் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமியும் செல்வத்தின் அதிபதியான குபேரரையும் இணைத்து வழிபடும் ஒரு பூஜையாகும். செல்வம் பெருக்கும் ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜையை தீபாவளி நாளில் செய்தால் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது ஐதீகம். இத்தினத்தில் குபேரன் படத்திற்கு பொட்டிட்டு பூ அலங்காரம் செய்ய வேண்டும். முழு முதற் கடவுள் விநாயகரை கும்பிட்டு பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். பிறகு ஸ்ரீ மகாலட்சுமி தோத்திரத்தை பாராயணம் செய்து தொடர்ந்து குபேர ஸ்துதியை சொல்லி வணங்க வேண்டும். குபேராய நம, தனபதியே நம என்று சொல்லி பிரார்த்திக்க வேண்டும். இந்த லட்சுமி குபேர பூஜையோடு குபேர பகவானுக்கு நாணய வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமாகும். குபேர பகவானுக்கு உகந்த எண் 5 என்பதால் ஒரு தட்டில் நம் கை நிறைய 5 ரூபாய் நாணயங்களை போட்டு அதை தட்டிலிருந்து நம் இரு கைகளாலும் அள்ளி எடுப்பதும் மீண்டும் தட்டில் போடுவதுமாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் நாணயங்களில் இருந்து ஒளி எழும்பும். அப்போது அழகாபுரி அரசே போற்றி என்று துவங்கும் குபேர பகவானின் 108 போற்றிகளை சொல்லி முடிக்கும் வரை தட்டில் உள்ள நாணயங்களை இரு கைகளால் அள்ளி எடுப்பதும் மீண்டும் தட்டிலே போடுவதுமாக இருக்க வேண்டும். தீபாவளி அன்று செய்யப்படும் இந்த நாணய வழிபாடு நிலையான செல்வத்தை நமக்கு அருளும் என்பது நம்பிக்கை. நாணய பூஜை செய்து முடித்ததும் பால் மற்றும் சர்க்கரை கலந்த சிவப்பு அவல் நெய்வேத்தியம் செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். கோயில்களில் குபேர பகவான் அரிதாகவே தனிச்சன்னதிகளில் எழுந்தருளியிருப்பார். வண்டலூரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரத்தனமங்கலத்தில் லட்சுமி குபேரருக்கு தனி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தீபாவளி வழிபாடு வெகு விசேஷமாக நடைபெறும். பக்தர்கள் அங்கு சென்று லட்சுமி குபேர வழிபாடை செய்து அவர் அருளை பெறலாம். இந்த முறையில் தீபாவளி திருநாள் அன்று ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜை செய்து வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.